விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பனையூர்ல வச்சு மீட் பண்ண போறாரு.
ஃபர்ஸ்ட் அந்த செய்தியோட உண்மைத்தன்மை எனக்கு எந்த அளவுக்கு, ஏன்னா அது அஃபிஷியலாக அவங்க சைட்லேருந்து எதுவும் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு இல்லை. இல்லை கசிய விடப்பட்டதா அப்படின்றதும் தெரியல. அப்படி பார்த்தாலும் தவறு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். அதில் என்ன என்ன தவறு இருக்குது?
இல்ல தோழர், இப்போ பாதிக்கப்பட்ட மக்களை பாதிக்கப்பட்ட இடத்துல பார்க்கறது தான் சரியா இருக்கும். அதை விட்டுட்டு தன்னோட இடத்துல வச்சு பார்க்கறது வந்து எப்படி வந்து சரியா இருக்கும்?
மற்ற சிக்கல்கள் இருக்கும் இல்லையா?
நீங்க
இங்கேருந்து இப்போ வந்து அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரிச்சுட்டு வருது. இப்போ அந்த அந்த இடத்துக்கு இவர் போர்வ போவதற்கு அவர்களிடம் வந்து அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி கிடைக்குதா இல்லையா, இல்லை நீங்கள் வந்தால் இன்னும் பிரச்சனையாகும், கூட்டம் வரும், வேணான்னு சொன்னாங்களா? I we don't know anything. அப்போது இந்த இடத்தில் அவருடைய அந்த முனைப்பு இருக்குல்ல, நான் உங்களுக்கு சந்திச்சே ஆகணும் அப்படின்ற முனைப்பு ஏதோ ஒரு விதத்தில் நடந்தால் என்ன, எப்படி எப்படி இது இது எல்லாமே விஜய் எப்படி செய் என்ன செய்தாலும் இங்கே குற்றம் கண்டுபிடிப்பாங்க கண்டுபிடிப்பாங்க. லெஃப்டில் பார்த்தாலும் தப்பு, ரைட்டில் பார்த்தாலும் தப்பு, பார்க்காம இருந்தாலும் தப்பு.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.